ஓம் குருவே போற்றி. யாதும் ஊரே யாவரும் கேளீர், பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்ற உயிர்மை இணையத்தை மகத்தான தத்துவமாக கொண்டு வாழ்ந்து வருகின்ற உலகெங்கும் பரவி வாழும் நம் தமிழ் சொந்தங்களுக்கும், தமிழை அறிந்து போற்றி வாழ்ந்து வருகின்ற நமது சகோதர சகோதரிகளுக்கும் அடியன் சோதிடர் கார்மேகத்தினுடைய பணிவான வணக்கத்தினை முதலில் தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்பொழுது இந்த குரு பெயர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாதம் பதினொன்றாம் தேதி மதியம் ஒரு மணி இருபத்தி நான்கு நிமிடத்திற்கு ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாக இருக்கிறார். இந்த நிகழ்வின் மூலம் பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் எந்தெந்த வகையிலே நன்மையான காரியங்கள் நடக்க இருக்கிறது என்பதை நீங்கள் இப்பொழுது தெரிந்து கொள்ளப் போகின்றீர்கள். அதனால் கவனமாக தொடர்ந்து நமது ராசியை ராசி பலன் வழங்கும் நமது Jothidaboomi சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கவனித்து வருகின்றவர்கள் கண்டிப்பாக நீங்கள் கவனிக்க வேண்டும். அதே நேரத்தில் புதியவர்களாக இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். எங்களது வீடியோக்கள் உங்களுக்கு மிகுந்த ஒரு நன்மதிப்பை கண்டிப்பாக கொடுக்கும், நம்பிக்கையை கொடுக்கும், ஒரு பாதுகாப்பான ஒரு சூழ்நிலையை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். எந்தெந்த நேரம் கெட்ட நேரமோ அந்த நேரங்களிலே முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளாக நாங்கள் கூறுகின்ற அறிவுரையின்படி நடந்தால் நிச்சயமாக உங்களுக்கு பலன் கிடைக்கும். இப்பொழுது இந்த குருவினுடைய பெயர்ச்சியின் மூலியமாக பன்னிரண்டு ராசிக்கும் நல்ல ஒரு திருமண யோகங்கள் இளம் வயதைச் சேர்ந்த ஆண் பெண்களுக்கு, அதே போல கல்வியிலே நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடிய வகையிலே படிக்கின்ற பிள்ளைகளுக்கு, வயது முதிர்ந்த பெற்றோர்களுக்கு உடல் ஆரோக்கியத்திற்காக, உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களுக்காக என்ற வகையிலும் நன்மை செய்யக்கூடியதாக இருக்கக்கூடிய பற்றியெல்லாம் நாம் தெரிய போகின்றோம். குரு என்பது ஒரு சாதாரண கிரகம் அல்ல. நவ கிரகங்களிலே மிகுந்த பரிசுத்தமான ஒரு மஞ்சள் நிறத்தை உடைய உங்கள் மீது ஒரு அபரிமிதமான பக்தி ஒளியை ஒரு தெளிக்கக்கூடிய அருமையான ஒரு கிரகம் குரு பகவான். எந்த வழியிலும் நீங்கள் தவறான வழியில் சென்று வந்தாலும் அந்த குருவை போற்றி வணங்கி வருகின்ற பொழுது நேர்மையாளராக, சமூகத்திலே மதிக்கப்படக்கூடியவராக, உயர்ந்த நிலையிலே உன்னதமான நிலையில் உங்களை உயரத்தில் வைக்கக்கூடியவராக அந்த குரு உங்களை மாற்றி விடுவார். அதே போல குருவினுடைய அருள் பெற்றவர்கள் எல்லாம் நிச்சயமாக மக்களின் பேரன்போடு இருப்பார்கள். மக்கள் மீதும் அதிக பேரன்பை வைத்திருப்பார்கள். சுயநலத்தை அவர்கள் கொஞ்சம் கூட வைத்திருக்க மாட்டார்கள். தன்னிடத்தில் இருக்கின்ற பொருள்களை பிறருக்கு கொடுத்து அவர்களுக்கு பசியாய் ஆற்றி அவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்து நல்ல பெயரோடு வாழ்வார்கள். அப்படிப்பட்ட ஒரு கிரகம் உங்களை வாழ வைத்துக் கொண்டிருக்கின்ற கிரகம் குரு. அந்த குருவிற்கு நாம் குரு பெயர்ச்சி நாளன்று சிவாலயங்களுக்கு சென்று கண்டிப்பாக அங்கு நடக்கின்ற அந்த குருவிற்கு செய்கின்ற பணிவிடைகள் எல்லாம் நீங்கள் காண வேண்டும். அங்கே அவருக்கு அலங்காரங்கள், அபிஷேகங்கள் செய்யப்படும். மந்திரங்கள் ஓதி அவரை போற்றுவார்கள். குருமார்கள் அங்கே நிறைய பேர் நின்று உங்களுக்கு அந்த தெய்வ வழிபாட்டை செய்து கொண்டிருப்பார்கள். அங்கே நின்று அதை கண்டுகளித்து அந்த குருமார்களுக்கும் நீங்கள் மரியாதை செய்து அந்த குரு பெயர்ச்சி நிகழ்வினை மனதில் கொண்டு இந்த ஓராண்டுகளை நீங்கள் கடத்தினால் நிச்சயமாக பல விஷயங்களிலிருந்து நீங்கள் மீண்டு வரலாம். கெட்ட நேரங்களிலே ஏதேனும் ஆபத்து வருமே ஆனால் அந்த குருவை நீங்கள் மனதில் நினைத்து போற்றி வணங்கினாலே போதும், அது உங்களை விட்டு அகன்று சென்றுவிடும். நீங்கள் எவ்வளவு கடன் பிரச்சனையில் இருந்தாலும் சரி, எவ்வளவு மன கஷ்டத்தில் இருந்தாலும் சரி, எவ்வளவு குடும்ப துயரத்தில் நீங்கள் இருந்தாலும் சரி, கண்டிப்பாக இந்த குரு பெயர்ச்சி நாளிலே நீங்கள் சிவாலயத்திற்கு சென்று குருவினுடைய அந்த குரு பெயர்ச்சி நேரத்திலே நடக்கின்ற அந்த ஒரு நிகழ்வினை நீங்கள் கண்டு கண்டிப்பாக நீங்கள் தெய்வத்தை வழிபாடு செய்தால் அனைத்து நன்மைகளும் கிடைக்கும். அந்த குரு பெயர்ச்சி நாளன்று சிறு வயதிலிருந்து உங்களுக்கு பாடம் புகட்டிய ஆசான்களை நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். அவர்களுக்கு மரியாதை செய்யும் விதமாக கண்டிப்பாக அந்த ஆசான்களுடைய வாழ்விலே நல்ல ஒரு ஒளியை ஏற்றித்தர வேண்டும் என்று நீங்கள் மனதார வேண்டிக் கொள்ள வேண்டும். அப்படி அந்த ஆசான்களுக்கு நீங்கள் செய்கின்ற நன்றி கடன் என்பது நேரடியாக அந்த குருவிற்கே செய்கின்ற ஒரு ஒரு காணிக்கையாக அது மாறும். அதனால் நீங்கள் தவறாமல் உங்களது குருமார்களை நீங்கள் எந்த கல்வியை கற்றிருந்தாலும் தொழிலை கற்றிருந்தாலும் அந்த தொழிலை கற்றுக் கொடுத்த ஒரு குருமார் கண்டிப்பாக இருப்பார். அவரை நீங்கள் போற்ற வேண்டும். அதே போல எனக்கு இந்த சோதிட கலையை கற்றுத்தந்த ஆசியாவினுடைய மிக பிரபலமான சோதிடர் ஸ்ரீமத் ஜெயவீரா தேவா ஸ்ரீமத் ஜெயவீர தேவா என்ற அந்த குருவிற்கு நான் கண்டிப்பாக நமஸ்காரங்கள் செய்கின்றேன். அவருக்கு எத்தனையோ சீடர்கள் நாடு முழுவதும் இருந்தாலும் அவருக்கு நேரடி சீடராக அவர் இல்லத்திலேயே இருந்து அவரது உடைமைகளை, அவரது பஞ்சாங்கங்களை இன்று வரை பயன்படுத்தி வருகின்ற ஒரே நபராக நான் இருந்து வருகின்றேன். அதனால் அவருக்கு நான் வணக்கங்களையும் போற்றியும் செலுத்தி இப்பொழுது நாம் நவகிரகங்களினுடைய இந்த கோச்சாரத்தின் அடிப்படையிலும் அதே போல குரு எந்தெந்த ராசிக்கு அருள்பாலித்து பார்வைகளை செலுத்துகின்றார் என்ற வகையிலும் இப்பொழுது நாம் ராசி பலன்களை காண இருக்கின்றோம். ஒவ்வொரு ராசிக்கும் எந்தெந்த வகையிலே நன்மைகளை என்பதை காணலாம்.
மிதுன ராசியை சேர்ந்த அன்பு உறவுகளுக்கு இப்போ நாம் குரு பெயர்ச்சி பலன்களை நாம் காண இருக்கின்றோம். உங்கள் ராசியிலேயே வந்து அமர்ந்திருக்கின்ற குரு பகவான் பலமிக்க மிகுந்த சக்தி வாய்ந்த சுப கிரகம். அப்படி இருக்கின்ற பொழுது ஒரு அருமையான ஒரு சுபகிரகம் உங்களது வீட்டில் வந்து அமர்ந்திருக்கின்ற பொழுது என்னென்ன காரியங்கள், எப்படிப்பட்ட விசேஷங்கள் நடக்கும் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அதாவது ஒரு பெரிய மனிதர், ஒரு சக்தி வாய்ந்த மனிதர், செல்வாக்கு மிக்கவர், பணபலம் படைத்தவர், அப்படிப்பட்டவர் நீங்கள் தனியாக நின்று கஷ்டப்படுகின்ற பொழுது உங்களுக்கு ஆதரவாக வந்து நின்று பல உதவிகளை செய்து உங்கள் வாழ்க்கையை நீங்கள் முன்னேறுவதற்கு வாய்ப்புகளை கொடுத்தால் உங்கள் வாழ்க்கை எப்படி இருக்கும்? அதுபோலத்தான் மிதுன ராசியில் வந்து அமர்ந்திருக்கின்ற குருவினுடைய அனுக்கிரகம் உங்களுக்கு கிடைக்கப் போகின்றது. மிதுனத்திற்கு குரு நட்பு பகை என்பதை நீங்கள் தூர வைத்துக் கொள்ளுங்கள். புதனுக்கு குரு பகை என்பதை நீங்கள் யோசிக்க வேண்டாம். இந்த இடத்திலே வந்து அமர்ந்திருக்கின்ற ஒரு கிரகம் மிகுந்த சக்தி வாய்ந்த ஒளி படைத்த ஒரு கிரகம். இருள் நிறைந்த உங்கள் வீட்டிலே ஒரு விளக்கு பளிச்சென்று எரிந்தால் எப்படி இருக்குமோ அப்படித்தான் குரு வந்து அமர்ந்த பின்பு மிதுன ராசி வீடு ஒளிரப் போகின்றது. வெளியிலிருந்து பார்ப்பவர்களுக்கு ஒரு மாளிகை போன்ற ஒரு தோற்றத்தை உங்களது வீடு பெறப்போகின்றது. உங்களுக்கு ஒரு சுயமரியாதை, கௌரவம், அதே நேரத்திலே சமூகத்திலே ஒரு உயர்ந்த ஒரு பொறுப்புகளையும் அந்தஸ்துகளையும் நீங்கள் பெறப்போகின்றீர்கள். பொதுவாக குரு இருக்கின்ற இடத்திற்கு அவ்வளவு நன்மை செய்ய மாட்டார் என்பது ஒரு விதி இருக்கின்றது. இருப்பினும் பகைவனுக்கு கூட ஒரு உதவக்கூடிய ஒரு நல்ல நிலை, ஒரு நல்ல நேரம் எல்லோருக்கும் எப்பொழுதும் உண்டு. எப்படிப்பட்ட ஒரு பகைவனாக இருந்தாலும் அவர் துயரத்தில் இருக்கின்ற பொழுது உங்களை நாடி வந்து உதவி கேட்கின்ற பொழுது அனைத்தையும் மறந்து உங்களிடத்தில் இருக்கின்ற சிறிய பொருளை கூட கொடுத்து உதவக்கூடிய ஒரு நிலையில்தான் நீங்கள் இருப்பீர்கள். அந்த நேரத்திலே பழிவாங்கும் எண்ணம் உங்களிடத்திலே இருக்காது. ஏற்கனவே கெட்டு நொந்து போய் வந்திருக்கின்றான், அவனை நாம் மேற்கொண்டு காயப்படுத்த வேண்டுமா என்ற எண்ணம்தான் உங்களுக்கு உதயமாகும். அதுபோலத்தான் குரு பகவான் மிதுனத்தில் அமர்ந்து எவ்வளவு நீங்கள் பிரச்சனைகளில் இருந்தாலும் அதை சரி சரி செய்து கொடுப்பதற்கான ஒரு வாய்ப்பை அங்கே உருவாக்குகின்றார். அதனால் நிச்சயமாக இந்த மிதுன ராசியைச் சேர்ந்த ஆண் பெண்களுக்கு பல நன்மையான காரியங்கள் நடக்கப் போகின்றது. குறிப்பாக ஐந்தாம் பார்வையாக குரு பகவான் துலாம் வீடை பார்க்கின்றார். துலாம் வீடு என்பது உங்களுக்கு உங்கள் ராசியை பொறுத்தவரை உங்கள் முன்னோர்களை சார்ந்த ஒரு வீடு. உங்கள் தாத்தா மற்றும் பாட்டிமார்கள், முன்னோர்கள், அதற்கு முன்பு வாழ்ந்து சென்ற மூத்தவர்கள், இவர்களை பற்றி சொல்லக்கூடிய ஒரு இடம். அந்த இடத்தில் இருந்து ஒரு நன்மையான விஷயங்கள் உங்களுக்கு முதலிலே நடக்கப் போகின்றது. பூர்வீக சொத்துக்கள், தாத்தா பாட்டி வகை சொத்துக்கள் உங்களுக்கு இருக்குமேயானால், பாகப்பிரிவினை செய்யாமல் இருக்குமேயானால், அந்த சொத்துக்கள் அனைத்தும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அங்கே இருக்கின்றது. அதுபோல ஏதேனும் ஒரு வகையிலே உங்களுக்காக உங்களது முன்னோர்கள் சேமித்து வைத்து சென்றிருந்தால் அது இந்த ஆண்டு முழுமையாக உங்களுக்கு கிடைக்கும். ஒரு உதாரணத்திற்கு பேரப்பிள்ளைகளுக்காக தாத்தாமார்கள் டெபாசிட் செய்திருப்பார்கள். ஒரு பதினைந்து வருடம், இருபது வருடம் அல்லது பத்து வருடம் என்ற நிலையிலே அவர்கள் குழந்தை பிறக்கின்ற பொழுதோ அல்லது அவர்கள் கையில் இருப்பு இருக்கின்ற பொழுதோ டெபாசிட் செய்திருப்பார்கள். அப்படிப்பட்ட ஒரு தொகைகள் அவையிலெல்லாம் உங்களுக்கு இப்பொழுது கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கின்றது. அதே நேரத்திலே ஆண்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருப்பவர்களுக்கு, திருமணமாகியும் பல ஆண்டுகளாக குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருப்பவர்களுக்கும், அதே நேரத்திலே குழந்தை பாக்கியம் தர முடியாத அளவிற்கு உடலிலே ஏதேனும் பிரச்சனைகள் இருந்து வந்தால் அவை அனைத்துமே தீர்ந்து ஒரு நல்ல நிலையிலே ஆரோக்கியமான உடலோடு நீங்கள் இருக்கப் போகின்றீர்கள். குழந்தை பேரை பெறப்போகின்றீர்கள். வரும் நவம்பர் மாதம் பதினெட்டாம் தேதிக்கு முன்பாகவே இந்த அதிசய நிகழ்வு. இதற்காக நீங்கள் பல மருத்துவரிடத்திலே நீங்கள் ஆலோசனை கேட்டு மருந்து சாப்பிட்டும் எதுவும் நடக்காமல் இருந்து வந்தவர்களுக்கெல்லாம் திடீரென்று உங்களுக்கு ஒரு ஆச்சரியப்படும் வகையிலே நீங்களே உங்கள் உடலை ஆரோக்கியமாக மாற்றப் போகின்றீர்கள். அதற்கு ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வாக இந்த குருவினுடைய ஐந்தாம் பார்வை இருக்கின்றது. அதனால் ஆண்களுக்கு புத்திர பாக்கியம் உறுதியாக கிடைக்கப் போகின்றது. அதே போல திருமணத்திற்காக காத்திருக்கின்ற வாலிப பிள்ளைகள், நீண்ட நாட்களாக மிதுன ராசியை சேர்ந்தவர்கள், உங்களுக்கு திருமண வாய்ப்பு கிடைக்காமல் இருந்தால் நல்ல வரன்கள் கிடைத்து திருமணம் சுப சுபமாக அனைவரும் போற்றப்படுகின்ற வகையிலே பெரிய மனிதர்கள் ஆசீர்வாதத்தோடு, நிறைய தன வரவுகளோடு, நல்ல செல்வாக்கோடு எதிர்காலத்திலே பிரகாசமாக வாழ்வதற்கான எல்லா வாய்ப்புகளோடும் நீங்கள் இப்பொழுது திருமண வாய்ப்பை பெற்றிருக்கின்றீர்கள். இந்த குருவினுடைய அனுக்கிரக பார்வை ஏழாம் பார்வையாக உங்களுக்கு தனுசு ராசிக்கு பார்வை தருகிறார். தனுசு ராசிதான் உங்களுக்கு களத்திர ஸ்தானம். அந்த களத்திர ஸ்தானம் என்பது உங்களது இல்லற துணையை பற்றி சொல்லக்கூடிய ஒரு வீடு. அந்த தனுசு ராசிக்கு அதிபதியே குரு பகவான் தான். அப்படி பார்க்கின்ற வகையிலே பொதுவாக ஒரு மிதுன ராசிக்காரர்களுக்கு திருமணம் என்று நடந்தால் ஒரு நல்ல எண்ணங்களோடு நல்ல படித்த அறிவுள்ள சமூகத்திலே ஒரு நல்ல நடத்தை உள்ள ஆணாகவும் பெண்ணாகவும் தான் இருப்பார்கள் என்பது விதி. அந்த குருதான் உங்களுக்கு நல்ல மணமகனாகவும் மணமகளாகவும் வரக்கூடிய ஒரு அமைப்பை இந்த மிதுன ராசிக்காரர்கள் பெற்றிருக்கிறார்கள். அப்படி இருக்கையிலே ஒரு தூய எண்ணங்களோடு உங்களது இல்லத்தை அலங்கரிக்க இப்படி இப்பொழுது நேரடி பார்வையாக நேரடியாக குரு பகவானே உங்கள் ராசியில் வந்து அமர்ந்து பார்க்கின்றார் என்றால் இந்த ஆண்டு முழுவதும் நடக்கின்ற திருமணங்கள் என்பது கண்டிப்பாக நல்ல நிலையிலே மனதிலே ஒரு சந்தோஷத்தை தருகின்ற வகையிலே கண்டிப்பாக இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு அமைந்து விடுகின்றது. இந்த ஆண்டை மட்டும் கண்டிப்பாக தவற விட்டுவிட வேண்டாம். குறிப்பாக ஒரு பத்தொன்பது வயது, இருபது வயது, இருபத்தி ஒரு வயது நிரம்பிய பெண்கள் நீங்கள் திருமணத்தை தயவு செய்து தள்ளி போட்டு விடாதீர்கள். படிக்க வேண்டும் என்று உங்களுக்கு ஆவல் இருந்தால் திருமணத்தை முடித்துவிட்டு படித்துக் கொள்ளுங்கள். இப்படிப்பட்ட ஒரு அரிய நிகழ்வுகள் எப்பொழுதுதான் அமையும். குறிப்பாக இன்னும் உங்களுக்கு சொல்ல போனால் இன்னும் இரண்டு ஆண்டுகள் கழித்து அப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பு கிடைக்கும். ஆனால் இது போன்ற ஒரு நேரடி பார்வையிலே நேரடி தொடர்பிலே உங்கள் ராசி வீட்டிற்கு நேர் எதிராக ஏழாம் வீட்டிற்கு அந்த வீட்டிற்கு அதிபதியே பார்ப்பது என்பது விசேஷமான ஒரு அமைப்பு. அதனால் தயவு செய்து திருமணத்தை தள்ளி போட்டு விட வேண்டாம். இந்த நேரத்திலே வருகின்ற மணமகனோ மணமகளோ மிகுந்த ஒரு அற்புதமான மனநிலையோடு நல்லவர்களாக வந்து சேர்வார்கள். அதனால தான் குறிப்பிட்டு நான் சொல்லுகின்றேன், இந்த நேரத்தை தயவு செய்து இந்த மிதுன ராசியை சேர்ந்த ஆண் பெண்களை கொண்ட பெற்றோர்கள் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். திருமணத்தை தயவு செய்து தடையில்லாமல் முடித்து விடுங்கள். நல்ல வரன் வந்து சேரும். நீங்கள் சிறிய முயற்சி எடுத்தாலே பெரிய அளவிலே மனதை சந்தோஷப்படுத்தக்கூடிய வகையில் நல்ல வரன் வந்து சேரும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதே போல நண்பர்கள் இந்த ஆண்டு முழுவதும் உங்களுக்கு நல்ல ஒரு உதவியாக இருப்பார்கள். சொந்த பந்தங்கள் உற்ற துணையாக இருப்பார்கள். எதிரியாக இருந்த சொந்த பந்தங்கள் கூட இப்பொழுது உங்களோடு கூடி மகிழ்ச்சியாக ஒரே குடும்பமாக இருப்பதற்கான வாய்ப்பை நீங்கள் பெறப்போகின்றீர்கள். இதுவரை உங்கள் சொந்த பந்தங்கள் பகையாளிகளாக இருந்து வந்தால் இனிமேல் உங்களுக்கு கூட்டாளிகளாக சந்தோஷம் தருபவர்களாக அவர்களை அவர்களிடத்திலே இருக்கின்ற செல்வங்களை கொடுத்து உதவக்கூடியவர்களாக நல்ல மனநிலையோடு உங்களை அணுகுவார்கள். பயன்படுத்தி கொள்ளுங்கள்.
அதே போல உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் வீட்டிலே சனி பகவான் ஆட்சி பலம் அடைந்து அமர்ந்திருக்கின்றார். குருவினுடைய நட்சத்திர காலிலே அமர்ந்து ஒன்பதாம் வீட்டிலே குலசாமியே உங்கள் குலதெய்வமே அங்கே அமர்ந்து அருள் பாலித்துக் கொண்டிருப்பது போன்ற ஒரு அமைப்பு தான் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கின்றது. தெய்வ சிந்தனையே இல்லாமல் நீங்கள் இருந்து வந்தாலும் கூட இப்பொழுது தெய்வத்தினுடைய அருளால் நீங்கள் நல்ல மேன்மை நிலையை அடைந்து கொண்டிருக்கின்றீர்கள். ஒன்பதாம் இடத்திலே அமர்ந்த சனி பகவான் லாபஸ்தானத்தை மூன்றாம் பார்வையாக இந்த மிதுன ராசிக்காரர்கள் பார்த்து கொண்டிருக்கின்றார். குருவின் நட்சத்திர காலிலே அமர்ந்து இப்பொழுது குருவும் சனியை பார்க்கின்ற பொழுது நிச்சயமாக குருவினுடைய முழு அதிகாரமும் செல்வாக்கும் சனி பகவான் பெற்று லாபஸ்தானத்தை பார்க்க போகிறார். அதனால் இன்னும் பல மடங்கு உங்களுக்கு செல்வாக்கும் வருமானங்களும் குவியும். நீ எந்த துறையில் இருந்தாலும் அதில் சாதித்து நிறைய சம்பாதிக்கப் போகின்றீர்கள் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்துக்கும் இடமில்லை. அதனால் கண்டிப்பாக நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். நேரம் நன்றாக இருக்கின்ற பொழுது மிதுன ராசிக்காரர்களுக்கு மிகுந்த ஒரு அற்புதமான நேரமாக இருக்கின்றது. குறிப்பாக தந்தை வழி சொத்துக்கள் உங்களுக்கு கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. ஏதேனும் தந்தையார் உடல் ஆரோக்கியம் குன்றி இருந்தால் நிச்சயமாக இனிமேல் அந்த வைத்திய செலவுகள் இல்லாமல் தந்தையார் நல்ல நிலையிலே மாறுவார். கண்டிப்பாக உங்கள் தந்தையார் பிரச்சனைக்குரியவராகத்தான் இருந்து கொண்டிருக்கிறார். காரணம், ஒன்பதாம் வீட்டிலே ராகு வந்து அமர்ந்து விட்டார். பொதுவாக ராகு ஒன்பதாம் இடத்திலே அமர்ந்து விட்டால் தந்தைக்கு தோஷமாக மாறிவிடும் மிதுன ராசிக்காரர்களுக்கு. எப்படிப்பட்ட ஒரு ஆரோக்கியமான உடல்நிலையில் இருந்தாலும் பாதுகாப்பான பயணங்களிலே அவர் சென்று வந்தாலும் நிச்சயம் இடர்பாடுகளுக்கு இடையில் சிக்கி அவர் வலி வேதனைகளை அடையக்கூடியவராக மாறி நோய்வாய்ப்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் இந்த குரு பெயர்ச்சிக்கு பின்பு குருவினுடைய அனுகிரகத்தால், குருவினுடைய சுப பார்வையால் அந்த வீடு சுபிட்சம் அடைவதால் சனியும் சுபக்கிரகமாக மாறப்போகின்றார், ராகுவும் சுபக்கிரகமாக மாறப்போகின்றார். அந்த ஒன்பதாம் இடத்திற்கு செய்து வந்த தொல்லைகளை எல்லாம் அவர்கள் நிறுத்தப் போகின்றார்கள். அதனால் நிச்சயமாக இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதத்தின் மூலியமாகவும் தந்தையினுடைய அனுகிரகம் மற்றும் ஒரு ஆதரவின் மூலியமாகவும் கண்டிப்பாக பல நன்மைகள் கிடைக்கப் போகின்றது. தந்தையினுடைய சொத்துக்களை, பணத்தை, நகைகளை இவர்கள் பெறப்போகின்றார்கள். நீங்கள் மகிழ்ச்சியோடு உங்கள் வாழ்க்கையை இப்பொழுது ஆரம்பிக்கப் போகின்றீர்கள். உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள் இனிமேல் உங்களுக்கு கவலை தந்தவையெல்லாம் நல்லவையாக மாறப்போகின்றது. உடல் ஆரோக்கியத்திலே பிரச்சனை இருந்து வந்த மிதுன ராசியை சேர்ந்த ஆண் பெண்கள் நிச்சயமாக மேன்மையடையப் போகின்றீர்கள். வயதிலே மூத்த நாற்பது வயதை தாண்டி உள்ள அந்த மிதுன ராசியை சேர்ந்த ஆண் பெண்கள் உடல் உபாதைகளால் நீங்கள் கண்டிப்பாக பிரச்சனையில் சந்தித்து வந்திருப்பீர்கள். அது முழுமையாக மருத்துவ செலவுகள் இல்லாமலே தீர்வதற்கான வாய்ப்பு இப்பொழுது அமைந்திருக்கின்றது. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதே போல குழந்தை பேறு பெறக்கூடிய புத்திரபாக்கியம் இல்லாமல் இருந்து வருகின்ற திருமணம் ஆன தம்பதிகளுக்கு நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்து வந்தால் இப்பொழுது புத்திர பாக்கியம் கிடைக்கப் போகின்றது. பொதுவாக ஒன்பதாம் இடத்திலே சனியும் ராகுவும் அமைந்து விட்டால் புத்திரதோஷம் கண்டிப்பாக ஏற்பட்டுவிடும். ஆனால் இப்பொழுது குரு பார்வையால் அந்த இடம் ஒரு அற்புதமான நிகழ்வோடு மிளிரப் போகின்றது. அதனால் புத்திரதோஷம் விலகி, சர்ப்பதோஷம் விலகி, சனிதோஷம் விலகி நீங்கள் மேன்மை அடையப் போகின்றீர்கள். கண்டிப்பாக புத்திர பாக்கியம் கிடைக்கும். குறிப்பாக பெண்களுக்கு இது நடக்கும். அதே போல ஆண்களுக்கும் அந்த பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்கின்றது, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதே போல வெளிநாடு செல்கின்ற நமது சொந்தங்களுக்கு அருமையான வாய்ப்புகள். பொதுவாக சனி பகவானுக்கு குரு பார்வை விழுந்து விட்டாலே நம் தேச தமிழ் தேசத்தை விட்டு வெளியிலே வாழ்கின்ற அனைத்து தேசத்திலும் வாழ்கின்ற தமிழ் உறவுகளுக்கெல்லாம் நல்ல காலம் பிறந்து விட்டது என்பது ஒரு பொருள். இப்பொழுது சமீப காலமாக வெளிநாட்டிலே வாழ்கின்ற நம் தமிழ் சமூகத்தை சமூகத்தைச் சேர்ந்தவர்களுக்கு பல பிரச்சனைகள். அதிக பணம் கட்டி நீங்கள் அங்கே இருக்க வேண்டிய சூழ்நிலை இருந்து கொண்டிருக்கின்றது. வேலைவாய்ப்பு இல்லாமல் வெளியிலே உங்களை அனுப்பக்கூடிய சூழ்நிலை இருந்து கொண்டிருக்கின்றது. குறைந்த சம்பளத்திலே நீங்கள் வேலை செய்ய வேண்டும் என்ற நிர்பந்தங்கள் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கிறது. இவை அனைத்தும் வருகின்ற மே மாதம் பதினோராம் தேதிக்கு மேலே தலைகீழாக மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. நீங்கள் இல்லாவிட்டால் அங்கே எந்த வேலையும் நடக்காது என்பதை அந்த நாட்டு பெரியவர்கள் புரிந்து கொள்வார்கள். உங்களுக்கு தேவையான அத்தனை உதவிகளையும் செய்து நிச்சயம் உங்களை நல்ல ஒரு சம்பளத்தோடு அரவணைத்து உங்களுக்கு நிரந்தர பணி கொடுத்து நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையிலே உதவுவார்கள் என்பதிலே ஆணித்தரமாக நான் குறிப்பிடுகின்றேன். அதே போல லாபம் என்பது ஒன்றுக்கு இரண்டு மடங்காக வரப்போகின்றது. அனைத்து துறையை சார்ந்தவர்களுக்கும் பயன்படுத்தி கொள்ளுங்கள். குறிப்பாக அந்த மருத்துவத்துறையை சார்ந்தவர்களுக்கு அதிக நன்மைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. அறுவை சிகிச்சை செய்யக்கூடிய அந்த மருத்துவர்களுக்கெல்லாம் நல்ல வேலை வாய்ப்பும் அதிக சம்பளமும் கிடைத்து நல்ல நிலையிலே முன்னேறப் போகின்றீர்கள். சமூகத்திற்கு ஒரு நல்ல மனிதராக நீங்கள் விளங்கப் போகின்றீர்கள். இதுவரை நீங்கள் ஏதேனும் கெட்ட பெயர்களை நீங்கள் சம்பாதித்திருந்தால் அந்த கெட்ட பெயர்களுக்கெல்லாம் ஒரு முடிவு கட்டி நல்ல பெயரை பெறக்கூடிய வகையிலே நீங்கள் வாழ்க்கை தரத்திலே நல்ல முன்னேறப் போகின்றீர்கள், வருமானத்தையும் பெறப்போகின்றீர்கள். அதனால் இனிமேல் நீங்கள் எந்த விதமான ஒரு சமூக கேடான செயல்களுக்கும் உங்களுக்கு கொஞ்சம் கூட இடம் கொடுக்காமல் சமூக அக்கறையோடு ஏழை எளியவர்களுக்கு உதவக்கூடிய வகையிலே நல்ல பயனுள்ள விஷயங்களை நீங்கள் செய்து தெய்வத்தினுடைய அனுக்கிரகத்தால் பல வகையிலே நீங்கள் உதவிகளை பெற கண்டிப்பாக இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு உதவும் என்பதை கூறுகின்றேன். அதே நேரத்திலே வருகின்ற நவம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு குரு வக்ரம் அடைய காத்திருக்கின்றார். அவர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் மாதம் பதினேழாம் தேதி வரை வக்ர நிலையிலே இருப்பார். அதனால் இந்த இடைப்பட்ட காலத்திலே மிகுந்த கவனத்தோடு நீங்கள் இருக்க வேண்டும். உங்கள் வீட்டிலே குரு அமர்ந்து எந்த விதமான தவறான பாதையில் நீங்கள் செல்லாமல் உங்களை கவனித்து வந்தாலும் கூட குரு வக்ரம் அடைந்து விட்டால் கண்டிப்பாக இந்த மிதுன ராசிக்காரர்களை கண்டுகொள்ள மாட்டார். அதனால் நிச்சயமாக உங்களுக்கு ஒரு பாதுகாப்பற்ற தன்மை ஏற்பட்டுவிடும். தவறான உறவுகள், நண்பர்கள், தவறான நட்புகள், தேவையில்லாத விஷயங்களிலே நீங்கள் தலையிடுவது, தேவையில்லாத உறவுகள் உங்களை நாடி வருவது, இது போன்ற செயல்கள் உங்களுக்கு கண்டிப்பாக வரும். அதன் மூலியமாக நீங்கள் வீண் செலவுகளையும் பல பிரச்சனைகளையும் சம்பாதித்துக் கொள்வதற்கான வாய்ப்பையும் பெற்றுவிடுவீர்கள். அதனால் கொஞ்சம் கவனம் தேவை. குறிப்பிட்ட காலங்களிலே புதிய முயற்சிகளிலே நீங்கள் இறங்கக்கூடாது. பதின நவம்பர் பதினேழாம் தேதிக்கு முன்பாகவே எந்த ஒரு செயலும் செய்து முடித்துவிட வேண்டும். திருமணமா முடித்துவிட வேண்டும், நிச்சயம் செய்து கொள்ளவாது செய்து கொள்ள வேண்டும். அதே போல புதிய தொழில் ஆரம்பிக்கின்றீர்களா, அதையும் முடித்துக் கொள்ள வேண்டும். வீடு, வண்டி, வாகனங்கள் வாங்க வேண்டுமா, நவம்பர் பதினேழாம் தேதிக்கு முன்பே நீங்கள் அதை செய்து முடித்துக் கொள்ள வேண்டும். அதற்கு பின்பு நீங்கள் செய்கின்ற எந்த வேலையாக இருந்தாலும் கொஞ்சம் கடினமானதாகவும் மன உளைச்சல் தரக்கூடியதாகவும் அதனால் சில பிரச்சனைகளையும் நீங்கள் ஏற்படுத்தி கொள்ளக்கூடியவராகவும் மாறிவிடுவீர்கள் என்பதனால் அந்த காலகட்டங்களிலே நம் தமிழ்நாட்டிலே வாழ்கின்ற தமிழர்களாக இருந்தாலும் சரி, இங்கே வாழ்கின்ற தமிழை அறிந்து இந்த ஜோதிட சாஸ்திரத்தை நாங்கள் கூறும் பொழுது கேட்டு தெரிந்து கொள்கின்ற அத்தனை உறவுகளும் நீங்கள் இந்த நவம்பர் பதினெட்டு முதல் மார்ச் பதினேழு வரை எச்சரிக்கையாக இருந்து கொள்ள வேண்டும் மிதுன ராசி நண்பர்கள். அதே போல வெளிநாட்டில் இருக்கின்ற நம் தமிழ் சமூகத்தை சார்ந்த உறவுகள் அனைவருக்குமே இது பொருந்தும். கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். வீண் பிரச்சனைகளிலே நீங்கள் சிக்கிக்கொள்ளக்கூடாது. யாருக்கும் முன்ஜாமீன் ஒரு ஒரு சாட்சி கையெழுத்து போடுவதோ ஜாமீன் கையெழுத்து போடுவதோ செய்யக்கூடாது. கடன் கொடுத்து விட்டு பிரச்சனைகளிலே நீங்கள் மாட்டிக்கொள்ளக்கூடாது. ஏனென்றால் ஒரு கிரகம் வக்ரம் அடைகின்றது என்றால் வைப்ரேஷன் அதிகமாக இருக்கும். அந்த நேரத்திலே நீங்கள் தெய்வத்தினுடைய அனுக்கிரகத்தை கண்டிப்பாக பெற முடியாது. அதனால் அதிக டென்ஷன், அதிக கோபம் உங்களுக்கு வரும். எந்த சிந்தனையும் ஒரு நன்மையான சிந்தனையாக இருக்காது. நீங்களே பல பிரச்சனைகளை விலக்கி வாங்கக்கூடியவராக மாற வாய்ப்பு இருப்பதால் கவனம் தேவை. பெரிய மனிதர்கள் ஆலோசனையை நீங்கள் பெற்று அந்த நேரத்திலே காரியங்களை செய்து கொள்ள வேண்டும். நீங்களாக சுயமாக சிந்தித்து ஒரு காரியத்தை செய்வதை விட அடுத்தவர்கள் ஆலோசனை உங்களுக்கு நல்ல பலன் தரும். பயன்படுத்தி கொள்ளுங்கள். இப்பொழுது நான் மேற்கூறிய நல்ல விஷயங்களை நீங்கள் தெளிவாக பயன்படுத்த வேண்டும். ஏதேனும் மனதிலே உங்களுக்கு கஷ்டத்தை தரக்கூடிய வகையிலே பேசியிருந்தால் அது உங்கள் நன்மைக்காகத்தான் என்பதை நீங்கள் புரிந்து கொண்டால் உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி மகிழ்ச்சியானதாக மாறும் என்பதை கூறி விடைபெறுகின்றேன். வணக்கம்.